அந்த படம் வந்து ஒரு தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்குது, ஒரு பிராமண சமூகத்திற்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகளுக்கு மத்தியில தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய வெற்றிமாறன் அவர்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு.
இந்த மூவியே எப்படி அப்படின்னா, பெண்களாகிய சில பேரே முகத்தை சுளிக்கும் அளவுக்கு வந்துட்டு என்னப்பா பெண்களை இப்படியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. பெண்ணுனா வந்துட்டு சாந்தம், பூ, பத்தினி, தெய்வம் இப்படிங்கிற வேர்டெல்லாம் பெண்களுக்கு நீங்க கொடுத்து ரொம்ப ப்ரெஷர் போடுறீங்க பெண்களோட ஷோல்டர்ஸ்ல. இதெல்லாம் தாண்டி பெண்கள் ஏன் இப்படி இருக்கக்கூடாது? எங்க ஃபெமினிசம் அப்படின்னா இதுதாங்க ஃபெமினிசம். Which means எனக்கு பிடிச்சவா நான் இருப்பேன், நான் எத்தனை லவ் வேணா பண்ணுவேன், எத்தனை பேர் கூட வேணா நான் இருப்பேன், எனக்கு பிடிச்சா நான் தண்ணி அடிப்பேன், எனக்கு பிடிச்சா நான் ஸ்மோக் பண்ணுவேன். இதுதான் ரியல் ஃபெமினிசம். நாடார் சமூகத்தையும் பிராமின் சமூகத்தையும் சார்ந்த பெண்கள்ல வந்து கொச்சைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனால முதல்வர் அவர்கிட்டயும் பெட்டிஷன் கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுது. லீகல் நோட்டீஸும் ஒரு பக்கம் அனுப்பியிருக்காங்க. இதுல இந்த மூவிக்கு எப்படிடா முதல்ல சென்சார்ல சர்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க? ரஞ்சித் ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், இவங்களாகட்டும், அவங்க வீட்டில் இருக்க பெண்களை இப்படி அவங்க ஒத்துப்பாங்களா? கோர்ட் கேஸ் பண்ணீங்க அப்படின்னு
ஃபெமினிசம்னு சொல்லும் பொழுது Fake Feminism அப்படின்ற ஒரு வேர்டு சொல்றீங்க மேம். ஃபெமினிசம் எப்போ Fake Feminism ஆச்சு மேம்?
ஃபெமினைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொச்சப்படுத்துற மாதிரி தான் இந்த விஷயம் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த மூவியை பேன் பண்ணுங்க. அன்னைக்கு என் வீட்டில் கொடுத்த ஃப்ரீடமையும் எனக்கு கொடுத்த இண்டிபெண்ட்டையும் நான் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டதுனால தான் இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். ஆக்சுவலி இல்லை, நானும் அந்த இடத்துல போயிட்டேன், நான் ஒரு ஃபெமினிஸ்ட்டுங்க, எனக்கு வந்துட்டு நான் நான் வந்து பிடிச்சவங்களை நான் லவ் பண்ணணும், பிடிச்சவங்க கூட நான் போகணும், நானும் ட்ரிங்க் பண்ணணும், நானும் ஸ்மோக் பண்ணணும் நான் யோசிச்சிருந்தா ஒருவேளை நான் தடம் மாதிரி போயிருக்கலாம் அந்த இடத்துல. நீ எல்லாம் பண்ணு, நீ குடி, எவன் கூட வேணா சுத்து, யார் கூட வேணா நீ போயிட்டு வா, ஓகே. அது இன்னும் நான் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்ல வேணாம்னு நான் பார்க்குறேன். ஓகே, இந்த பெண்கள் சங்கம், மாதர் சங்கம்லாம் போவாங்க, ஏன் யாருமே இன்னும் வெளில வரலன்னு எனக்கு தெரியல. எனக்கு நிஜமா புரியல. இதுல யாராவது வெளியே வந்து நம்ம இங்கே கேள்விப்பட்டோமா?
அப்போ இதுக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு.
மேபி மௌனம் ஆதரவுன்னு எடுத்துக்கலாமே நம்ம. பெண்கள்னாலே கரெக்டுப்பா, ஹண்ட்ரட் பர்சன்ட்ப்பா, ஆண்கள் தான் தப்புன்னு நான் சொல்லவே விரும்பல. எவ்வளோ கேசஸ் நம்மளே பார்க்குறோம், பெண்களோட இன்ஃப்ளூயன்சஸ்னால எவ்வளோ விஷயங்கள் ஆண்கள் உயிர் போகுது, லவ் பேரில் கல்யாணம் ஆகி எவ்வளோ torture. So which means this movie is totally promoting a concept of fake feminism. அவ்வளோதான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வெற்றிமாறன் அவர்களின் உதவி இயக்குனராக இருக்கக்கூடிய வர்ஷா பரத் அவர்கள் இயக்கிய இந்த BAD GIRL படத்துக்காக அந்த படம் வந்து ஒரு தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்குது, ஒரு பிராமண சமூகத்திற்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகளுக்கு மத்தியில தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய வெற்றிமாறன் அவர்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. என்ன அந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிற வகையில அந்த படம் இருக்கு, லீகல் நோட்டீஸ்க்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க மேம்.
ஆமாம், ஏன்னா இப்போ லீகல் நோட்டீஸ் அப்படின்னா இப்போ எல்லாருமே என்ன என்னது படம் எடுத்ததுக்கு லீகல் நோட்டீஸா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்கலாம். So moving on to legal part. இந்த மூவியே எப்படி அப்படின்னா, பெண்களாகிய சில பேரே முகத்தை சுளிக்கும் அளவுக்கு வந்துட்டு என்னப்பா பெண்களை இப்படியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று. ரெண்டாவது, அதுவும் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு போர்ட்ரேயல் பண்ணி எடுக்கிற ஒரு மூவி, அதை தாண்டி வெற்றிமாறன் ப்ரொடியூசருங்க, அது ஒரு பெண் இயக்குனருங்க, வருஷம் அவங்க எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது ஒன்று. இப்போ அவங்களே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லும் போது அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த சில கேட்டகரிஸ்லாம் இருக்குங்க, பெண்ணுக்குன்னு அடையாளமாக ஒரு விஷயம் இருக்குது, அதை உடைக்கணும், அதை மாற்றணுன்றதுக்காக தான் இந்த மூவின்றாங்க. இன்னொன்று, அது எப்படிங்க ஆண்கள் மட்டும் ஹீரோ பண்ணால் ஹீரோஷிப் ஹீரோயிசம்னு எடுத்துக்கிறீங்க, அதை ஏன் பெண்கள் பண்ணக்கூடாது? பெண்கள் ஏன்னா சில அரக்க அரக்க குணமுள்ள ஆண்களும் இருக்காங்க, அதை தாண்டி பெண்களை ஏன் இப்படி காமிக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயம் அங்கே பேசியிருப்பாங்க. என்னன்னா, பெண்ணுனா வந்துட்டு சாந்தம், பூ, பத்தினி, தெய்வம் இப்படிங்கிற வேர்டெல்லாம் பெண்களுக்கு நீங்க கொடுத்து ரொம்ப ப்ரெஷர் போடுறீங்க பெண்களோட ஷோல்டர்ஸ்ல. இதெல்லாம் தாண்டி பெண்கள் ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இப்படியும் இருக்கலாமே ஆண்கள் மாதிரி பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இந்த மூவியை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இதில் எப்படிங்க ரிலேட் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஃபெமினிசம் பத்தி பேசியிருக்கோம். நம்ம பேசும்போது ஜெண்டர் நியூட்ராலிட்டின்னு பேசும்போது மேல் சாவனிஸ்ட் ஃபெமினிஸ்ட் நம்ம நிறைய பேசியிருக்கோம். சரி, என்னதாங்க பெண்ணியம், யார் தான் ஃபெமினிஸ்ட்? சி, இப்போ ஒரு பெண் பெண்கள் நம்ம இருக்கோம், நம்ம எதுக்காக போராடிட்டு இருக்கோம்? ஸ்டில்
இண்டிபெண்ட்டாக நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்காகவும் சுதந்திரமா வெளியே நடமாடுறதுக்காகவுமே அது அதுவே ஒரு போராட்டமா இருக்கு.
which means welfare, women empowerment, ஒரு ஆண்களுக்கு நிகராக நான் வரணுன்ற ஒரு விஷயம்.
ம்
அட் the same time ஒரு பெண் வந்து சில விஷயத்தை அவளுக்கு நடக்கிற அநீதிகளை யோசிச்சு அவ வந்து ஒரு ஸ்டெப் பின்வாங்கிறதுக்கும், நான் சொசைட்டிக்கு வந்துட்டப்பா நாளைக்கு ஒரு வேளை இது தெரிஞ்சா என்னை வெளியே விட மாட்டாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் real feminism or real feminist attitude. Okay, நான் வரேன்ப்பா, ஒரு ஒரு ஆணுக்கு நிகராக நான் படிக்கணும், ஒரு ஆணுக்கு நிகராக நான் வேலை பார்க்கணும், ஆணுக்கு நிகராக நான் சம்பளம் வாங்கணும், ஓகே, ஒரு ஈக்குவாலிட்டி எனக்கு கொடுக்கணும். எனக்கு நிறைய மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் வரதுக்கு காரணமே எனக்கு அங்கே ஈக்குவாலிட்டி இல்லை, என்னை ரொம்ப அடிமை மாதிரி நடத்துறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு விஷயமா தான் இங்கே பார்க்கப்படுது ஃபெமினிசம் அப்படின்ற ரியல் மீனிங். பட் இந்த மூவி எப்படி போர்ட்ரயல் பண்ணுது அப்படின்னா, இப்போ சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, எங்கள் ஃபெமினிசம் அப்படின்னா இதுதாங்க ஃபெமினிசம், which means எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன், நான் எத்தனை லவ் வேணால் ப பண்ணுவேன், எத்தனை பேர் கூட வேணால் நான் இருப்பேன், எனக்கு பிடிச்சா நான் தண்ணி அடிப்பேன், எனக்கு பிடிச்சா நான் ஸ்மோக் பண்ணுவேன், இதுதான் ரியல் ஃபெமினிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்கே வந்து போர்ட்ரே பண்ணி காமிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த மூவி ஏன் எதுக்காக லீகல் நோட்டீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, எஸ், கண்டிப்பாக பிராமண சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் பெண்ணை தான் இதில் வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அந்த பெண் ஒன்று. ரெண்டாவது, இதில் இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாடார் சமூகத்தையும் பிராமின் சமூகத்தையும் சார்ந்த பெண்களில் வந்து கொச்சைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனால முதல்வர் அவர்கிட்டயும் பெட்டிஷன் கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுது. லீகல் நோட்டீஸும் ஒரு பக்கம் அனுப்பியிருக்காங்க. இதுல இந்த மூவிக்கு எப்படா முதல்ல சென்சார்ல சர்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இன்னும் பேசும் பொருள் என்னவாச்சு அப்படின்னா, இந்த மூவியோட இதுக்கு வந்திருந்த சில பேர், ரஞ்சித் ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், இவங்களாகட்டும், அவங்க வீட்டில் இருக்க பெண்களை இப்படி அவங்க ஒத்துப்பாங்களா, இல்லை அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் இப்படி காமிச்சா ஒத்துப்பாங்களா? ஓகே, ஏன்னா ரஞ்சித் இவங்க வெற்றிமாறன் என்ன மாதிரி மூவிஸ் எடுப்பாங்க நமக்கு நல்லாவே தெரியும். ஓகே, ஏன்னா அந்த அந்த அதில் இப்போ எப்படின்னா இது இது காஸ்ட் வார் மாதிரி மாறிடுச்சு. அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் மட்டும் தான் போராடுற துடிக்கிறாங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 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 ஹையர் கம்யூனிட்டின்னு சொல்கிற ஒரு பிராமின் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி விஷயம். இப்போ நீ சொல்கிற மாதிரி அன்னபூர்ணி மூவியில் நம்ம பார்த்துருப்போம். என்னன்னா வந்துட்டு அந்த நயன்தாரா வந்துட்டு ஒரு பிராமினா இருந்து ஒரு நான்வெஜ் சமைக்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த தடைகள்லாம் உடச்சிட்டு வெளியே வர மாதிரி ஒரு விஷயம் பார்த்துருப்போம். இங்கேயும் அந்த மாதிரி தவறாக போர்ட்ரே பண்ணப்பட்டிருக்கு இந்த விஷயம். சி, பெண்கள் அப்படின்னாலுமே இந்த Fake Feminism கீழே எல்லா ஜாதியிலையும் பெண்கள் இருப்பாங்க. அதையே நீங்கள் பிராமின்னு வச்சு இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஃபோர்காஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு.
இந்த ஃபெமினிசம்னு சொல்லும் பொழுது Fake Feminism அப்படின்ற ஒரு வேர்டை சொல்றீங்க மேம். ஃபெமினிசம் எப்போ Fake Feminism ஆச்சு மேம்?
கண்டிப்பாக இது ஏன் நான் வந்து ஃபேக் அப்புறம் என்னையும் அறியாமல் வந்துருச்சு ஆக்சுவலி இந்த வேர்டு. ஏன்னா அது ரெஜி ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு அந்த அளவுக்கு எனக்குள்ள. ஏன்னா இப்போ எல்லாருமே சொல்லலாம், என்ன ஒரு பொண்ணாக இருந்துட்டு நீயே வந்து ஃபெமினிஸ்ட் ஆட்டிடியூட் இல்லாமல் இருக்கேன்னு. இப்பயும் நான் சொல்கிறேன், எனக்கு அந்த ஃபெமினிஸ்ட் ஆட்டிடியூட் இருக்குது. நான் இப்போ நான் அன்னைக்கு நினச்சதுனால தான் என் வீட்டில் இப்போ சொன்னீங்கல்ல இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு, அன்னைக்கு என் வீட்டில் கொடுத்த ஃப்ரீடமையும் எனக்கு கொடுத்த இண்டிபெண்ட்டையும் நான் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டதுனால தான் இன்றைக்கி நான் வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கேன் ஆக்சுவலி. இல்லை நானும் அந்த இடத்துல போயிட்டு நான் ஒரு ஃபெமினிஸ்ட்டுங்க, எனக்கு வந்துட்டு நான் நான் வந்து பிடிச்சவங்களை நான் லவ் பண்ணணும், பிடிச்சவங்க கூட நான் போகணும், நானும் ட்ரிங்க் பண்ணணும், நானும் ஸ்மோக் பண்ணணும் நான் யோசிச்சிருந்தா ஒருவேளை நான் தடம் மாதிரி போயிருக்கலாம் அந்த இடத்துல. ஓகே, இதுதான் நான் ஃபேக் ஃபெமினிசம்னு சொல்கிறேன். Which means இதுதாங்க ஃபெமினிசம் அப்படின்னு ஒரு ஒரு பிம்பத்தை நம்மளே கிரியேட் பண்ணிட்டு அந்த போர்வைக்குள்ள நம்மளே போட்டு மூடிக்கிறோம். அது வேண்டாம், அதுதான் ஃபேக் ஃபெமினிசம் நான் நீங்கள் டிஃபைன் பண்ண வரேன். ஏன்னா டெஃபினேஷன் ஆஃப் டேர்மில் ஃபேக் ஃபெமினிசம்னு ஒன்று கிடையாது ஆக்சுவலி. நான் ஏன் ஃபேக் ஃபெமினிசம் அப்படின்றனா, நம்மள நம்மளே இதுதான் போல, இது நம்ம தடைகளை உடச்சிட்டு வர்றதுன்றத, இங்கே இதுதாங்க தடைகளை உடச்சிட்டு வர்றது. இப்போ வீட்டில் இருக்கவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா, அப்போ நீங்கள் அவங்களுக்கு புரிய வைங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஒரு சொசைட்டிக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் புரிய வைங்க. ஒரே ஒரு வேலை நடக்கிற இடத்துல உங்களுக்கு ஃபுல்லாக டார்ச்சர்ஸாக இருக்குது, அந்த இடத்துல அந்த தடைகளை உடைங்க, அதை வெளியே கொண்டு வாங்க, அநீதிகளை வெளியே கொண்டு வாங்க. இதுதான் தடைகளை உடைத்து வெளியில முன்னேற ஒரு விஷயம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மூவில என்ன இந்த மூவில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க, அப்புறம் ஸ்கூல்லேருந்து காலேஜ் போகும்போது அந்த பெண் வந்து இதில் இதாக சொல்லப்படுது என்ன அப்படின்னா, எனக்கு பிடிச்சவங்கள நான் லவ் பண்ணணும், எத்தனை பேர் கூட வேணா. இங்கே பாடி கவுண்ட்டுன்னு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபேண்டசியான வேர்டு ஆக்சுவலி. என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிறைய டேர்ம்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் அந்த மாதிரி டேர்ம்லலாம் இப்போது நிறைய நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலி. நம்ம ஒரு ஒரு கேசஸ் ஆகட்டும், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய கான்வர்சேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு நம்ம கே கேட்டது படித்தது அது எல்லாமே வச்சு பார்க்கும்போது BODY COUNT அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இதில் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. என்னன்னா அதில் ஒரு போட்டி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த சித்ராக்கும் வந்துட்டு திவ்யாக்கும் அந்த ஒரு விஷயம்.
திவ்யாக்கும்
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்துருந்தோம் இல்ல, சுகந்திக்கும் திவ்யாக்கும் வந்துட்டு நீ அசிங்கமா பேசுறியா, நான் அசிங்கமா பேசுறேனா, நீ ஓவரா எக்ஸ்போஸ் பண்றியா, நான் ஓவரா எக்ஸ்போஸ் பண்றேன், ஒரு பெரிய கான்வர்சேஷன் போச்சு. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, நீ ஜாஸ்தி BODY COUNT இருக்கியா, நான் ஜாஸ்தி BODY COUNT போறேனா, which means உனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, எனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா. ஓகே,
இந்த ஒரு டேர்ம்ஸ் எல்லாம் நமக்கு தெரியல அப்படின்னாலே இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு பேச ம் ட்ரெண்ட்ல இல்ல, அப்டேட் ஆகல அப்படிங்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி. நீ வந்து பின்தங்கியிருக்க, நீ வந்து இன்னும் நீ கிராம நீ கிராமத்திலே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, மூவி என்னங்க அஃபெக்ட் பண்ண போகுது, அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க, பார்த்துட்டு போற விஷயம்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ நம்மளே யோசிக்கலாம், ஒரு சிட்டியில் இருக்க ஒரு பெண்களோட ஒரு மாற்றத்துக்கும் இந்த ஊர் சைடு இருந்து வர பெண்களோட, அதை நான் தவறாக சொல்ல வரல, என்னன்னா ஊர் சைடு இருந்து ஒருத்தவங்க சிட்டிக்கு வராங்க அப்படின்னா இதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்றதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்றேன். வரவங்க ஒரு ஐடி பார்க்கில் ஒர்க் ஜாயின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டக்கு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷனில் குறியா இருப்பாங்க. வந்துட்டு நம்ம இப்படி மாத்திக்கணும் போல, இப்படி மாத்திக்கிட்டா தான் நம்மள சக இவங்க மதிப்பாங்க, இப்படிலாம் வெளியே போகணும் போல அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் அவங்களை அடாப்ட் பண்ணி கொண்டு வராங்க. அதற்கு ஒரு தவறான எக்ஸாம்பிள் தான் இந்த மூவி அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்டில் மக்கள் மைண்ட் செட்ல என்ன இருக்குன்னா, நடக்கிற ஒரு நடக்கிற விஷயத்தை தான் மூவியாக எடுக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குது. அப்போ இதை பார்க்கும்போது எல்லாரும் ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட் கூட கண்டிப்பாக போவாங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கக்கூடாது, அப்போ மூவிலே காட்டிட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி.
ஆல்ரெடி நடக்கிறதால தானே காட்டுறாங்க.
ஆ ஏன்னா ட்ரிங்க் பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, நான் பிடிச்சவங்க கூட நான் போவேன். அதை மீறி ஏதாவது அப்படின்னா டு ஒன் எக்ஸ்ட்ரீம் நான் என்ன வேணால் பண்ணுவேன், கொலை கூட நான் பண்ண தயாராக இருப்பேன். அதை மீறி இன்னைக்கு இதில் ரொம்ப கேவலமான விஷயம் இதில் என்னவா இருக்குன்னா, இதெல்லாம் நான் பண்ணுவேங்க, என்னை பேரண்ட்ஸ் தட்டி கேட்டால் நான் சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டுவேன். இதுதான் இதில் இருக்க அல்டிமேட் கேவலமான விஷயம். இதனால தான் நான் சொன்னேன், சில பெண்களை முகம் சுளிக்கும் வழி விஷயத்திலும் சில பெண்களை எதிர்க்கும் விஷயத்திலும் இது இருக்கு. ஒரு பக்கம் பிராமண சமூக சமூகத்தை காட்டுதுனா காட்டினதுனால ஒரு பக்கம், ஒரு பக்கம் எங்க இது ஃபெமினிசம் கிடையாதுங்க. இப்போ நானே சொல்றது ஃபெமினிசம் கிடையாது. பீங் அ ஃபெமினிசம், இப்போ இப்போ நீங்களும் அதை அக்செப்ட் பண்ண போறீங்களா? கண்டிப்பாக இது ஃபெமினிசம் கிடையாது. ஏன்னா சில இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஷன் போனோம், போகும்போதே நம்ம பேசும்போது என்ன விஷயமா இருந்தது, இதை பற்றி நம்மளும் நிறைய பெண்கள் கிட்ட பேசிட்டோம். பேசும்போது அவங்க சொன்னது, ஐயோ அருவருப்பா முகம் சுளிக்கிற வகையில் இருக்குது, இது இது வாங்க ஃபெமினிசம், which means feminine அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் இந்த விஷயம் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த மூவியை பேன் பண்ணுங்கன்ற ஒரு விஷயம் தான் இங்கே போயிட்டு இருக்கு. வெற்றிமாறனுக்கும் அது ரிலேட்டடாக நீங்கள் காஸ்ட்டை வச்சு ஏன் அப்படி இது பண்ணீங்க, so which means this is not according to legal, நீங்கள் வந்து அவங்களை இழிவுபடுத்துறீங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் லீகல் நோட்டீஸும் அவருக்கு இங்கே அனுப்பப்பட்டிருக்கு.
இப்போ வெற்றிமாறன், பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் இந்த மாதிரியான இயக்குனர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தோட வழிகளையும் அந்த சமுதாயம் எப்படி மேலே வரணும் அப்படின்றதுக்கான வழிகளையும் சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர்களாக தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். அவங்க கிட்ட இருந்து இப்படி ஒரு அவுட்புட் வந்தது, இதுக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கிற இந்த விதத்தெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும், இந்த ஃபெமினிசம், இந்த Fake Feminism குறித்து அவங்களோட கருத்து என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
சி ஏதோ ஒன்று அவங்க இந்த மாதிரி யோசிச்சதால தான் இந்த படத்தை அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிருக்கணும், இது தவறான இடத்த கொண்டு போய், ஏன்னா சி அவங்களோட மூவிஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், போராடுற ஒரு ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவங்க வெளியே வரணும், போராடுற மக்கள் வெளில வரணும் அப்படின்னு இருக்கும்போது அப்போ இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அப்போ அந்த சமூகத்தை மட்டும் நீங்கள் போராட்டத்துலேருந்து வெளியே வரும்போது which means higher community அவங்கள போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு அதில் உடச்சிட்டு வெளியே வராங்கன்னு நீங்கள் காமிக்கிறீங்க. அப்போ உங்களோட அந்த அந்த ஜாதி ரீதியான விஷயம் தான் இங்கே இப்படி போர்ட்ரே பண்ண வச்சுது அவங்கள அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்துல வருது இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி மூவியோட சப்ஜெக்ட் நல்லா இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த இடத்துல கிடையாது. ஓகே, ஏன் இந்த பெண்ணை வந்து உடச்சிட்டு வரக்கூடாது? இப்போ அவங்களே டேரக்டர் ஒரு பெண் அவங்களே சொல்கிறாங்களே, இதுக்கு தான் நான் ஃபேக் ஃபெமினிசம்னு சொன்னேன். இந்த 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 டெஃபினேஷன் ஆஃப் டேர்ம் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஏங்க பெண்களை உள்ள அடக்குறீங்க? See as a women, as a girl, நம்ம வந்து எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, ஆமாங்க இதெல்லாம் ஒரு ஃபீலிங் ஆக்சுவலி, ஆமாம் நான் அம்மாவாகணும், நான் இந்த விஷயம், பெண்ணுனாலே சாஃப்ட்டு பூ, இதெல்லாம் நீங்கள் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, மாரல் வேல்யூஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம லாவே சொல்லுவோம், அக்கார்டிங் டு கஸ்டம்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். லா ஒரு பக்கம் இருந்தாலும் no one is above law, nothing is above law இருந்தாலும் நம்ம எதை பின்பற்றுறோம், கஸ்டம்ஸ்னு ஒன்று பின்பற்றிட்டு இருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை, மேரேஜே எடுத்துக்கோங்களேன். ஒரு மேரேஜ்ன்றது என்ன, போய் ரெஜிஸ்டர் பண்ணாதான் அது லீகல். பட் அந்த மேரேஜ் பண்ணணும், அதுக்கு தாலி கட்டணும், இல்லை மோதிரம் போடணும், அந்த ஓமகுண்டத்தை இத்தனை வாட்டி சுற்றி வரணும், இது எல்லாமே லால சொல்லப்பட்டிருக்கா? கிடையாது.
இல்ல, ஆனா அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பழக்க வழக்கம், பாரம்பரியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ பெண்கள்லாம் இப்படிதாங்க இப்படிதாங்க வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நேச்சரையே அவங்க பய எப்படி சொல்ல, சைக்கலாஜிக்கல் பயாலஜிக்கல் ஒரு ஒரு விஷயத்தையே நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறதுக்கான ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த மூவி கிடையாதுல்ல.
ஓகே, அதை பார்த்துட்டு தவறான எக்ஸாம்பிளாக இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ எப்படி ஆகுது அப்படின்னா நீங்களே எடுத்து கொடுக்குறீங்க ஆக்சுவலி. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் இங்கே பார்த்துருக்கோம். இன்னைக்கு முக்காவாசி பெண்கள் வந்து வீணாக போகிறதே சோஷியல் மீடியா. ஆண்களும் வீணாக போகிறாங்க. இந்த மூவி பெண்கள் போற்றையல்னால நான் சொல்கிறேன், ஏன்னா ஆண்கள் இல்லையான்னு கேட்காதீங்க, பெண்கள் சப்ஜெக்ட்னால இந்த இடத்துல சொல்கிறேன். இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து இன்ஸ்டால லவ் அது இது அது இதுன்னு எவ்வளோ பெண்கள் நம்பி போய் ஏமாறுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மூவியில் இப்போ எல்லாருமே இன்ஸ்டாகிராமோ யூடியூபோ வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கோ ரீல்ஸ் பண்ணுறதுக்கான காரணம் எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் அவங்க மூவிக்கான சான்ஸோ இல்லை அடுத்தது ஒரு ஆக்டர்ன்ற ஒரு அங்கீகாரத்தையோ தேடிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன ஆகும், அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் நம்பி போய் ஆ உங்க ப்ரொஃபைல் செம்மையாக இருக்குங்க, வாங்க நம்ம கொலாபரேஷன் பண்ணலாம், பெய்ட் ப்ரொமோஷன், நீங்கள் வாங்கினா எதையும் கேட்காம யார்கிட்டயும் சொல்லாமல் நம்ம கிளம்பி அந்த இடத்துக்கு போயிடுறோம். போனப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் நம்ம கிட்ட அத்துமீற சான்சஸ் இருக்குது. நம்மள அந்த இடத்துல வந்துட்டு அரைகுறையான ட்ரெஸ் கொடுத்து நம்மளை போட வச்சு த்ரெட்டன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல ரேப் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ which means
அதை தாண்டி ஒரு நீண்ட கால ஒரு பாலியல் துன்புறுத்தல் செய்யக்கூடிய இன்ஸ்டாகிராம் காதல்களும் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் மேம்.
நிறைய. ஏன்னா இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆகட்டும், பெண்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பதினேழு வயசு பதிமூணு வயசுலாம் வெளில போகிறதுக்கான ரீசன் வந்துட்டு அதுவாக தான் பார்க்கப்படுது. முன்னாடியே படம் பிடிக்கிற குழந்தைகள் நம்ம அதுவும் டூ கே போஸ்ட் இந்த ஜென்னு அந்த மோட்லாம் வந்துட்டு அப்புறம் எது கிடைக்கலனாலும் உடனே அடம் பிடிக்கிறது நம்ம பார்த்துருக்கோம். இது ஸோ கொடுத்தா நான் இது பண்ணுவேன், இது கொடுத்தா இது பண்ணுவேன். இப்போ நம்ம ஒரு நைன்டிஸ் பீரியட்லாம் எடுத்துக்கோங்களேன், நீ நல்லா படி, படிச்சா உனக்கு பைக் வாங்கி தரேன், நல்லா பண்ணி இதை வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி தரேன்.
ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா சைக்கிள்,
நம்ம என்ன பண்ணுவோம் அதை நோக்கி, which means again that was an empowerment பார்த்து. இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, மிரட்டினா எனக்கு கிடைக்குதுங்க, நான் மிரட்டுவேங்க, இல்லைனா விட்டுரு நான் வீட்டை விட்டு வெளில போகிறேன், இல்லை விட்டுரு நான் செத்து போகிறேன். அதை தான் இந்த மூவி இந்த இடத்துல சொல்லுது. நீ எல்லாம் பண்ணு, நீ குடி, எவன் கூட வேணா சுத்து, யார் கூட வேணா நீ போயிட்டு வா. ஓகே, அது இன்னும் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்ல வேணாம்னு நான் பார்க்குறேன். ஓகே, யார் கூட வேணா நீ போயிட்டு வா. ஓகே, உனக்கு என்ன தோணுதோ நீ செய். எல்லா which means you are breaking all the blockages அப்படின்றது ஒரு கேவலமான விஷயம். இதெல்லாம் இது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி வேற பிளாக்கேஜஸ் உடச்சிட்டு வெளியே வரலாம். ஓகே, இதெல்லாம் நீ பண்ணு, பேரண்ட்ஸ் தட்டி கேட்டால் நீ சூசைட் பண்ணிக்கோ. இது எந்த வகையில் நியாயம் ஆக்சுவலி?
இந்த மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணத்தை சொசைட்டிக்கு காட்டுறது மூலயமா இவங்க மேல பதியப்படுற வழக்குகள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தண்டனைகளை பெற்று தரும் மேம்?
ம் கண்டிப்பாக. ஏன்னா இந்த சொசைட்டி இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப தப்பாக இருக்குன்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குல்ல, அந்த பேஸ்ல வந்து எங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷனே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே equal, everyone equality before law and like everyone is equal irrespective of gender, age, sex, caste, irrespect. அப்போ என்ன பண்ணுறீங்க இந்த இடத்துல வந்து நீங்கள் போற்றையிலே தப்பாக தானே பண்ணுறீங்க இந்த இடத்துல. சரி, ஒரு மதத்தை பின்பற்றுறதுக்கும் பிடிச்ச கடவுளை கும்பிடுறதுக்குமான எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு இருக்குது அந்த இடத்துல. அப்போ இதை நீங்கள் டிஃபேம் தானே பண்ணுறீங்க. It is a defamation again. Okay, அந்த பர்டிகுலர் ஜாதியான விஷயத்தை கொண்டு வர்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்கள் மொத்த கம்யூனிட்டியை தப்பாக போர்ட்ரே பண்ணுறீங்க.
போர்ட்ரேட் பண்ண
இப்போ எனக்கு என்ன இங்கே ஒரு கேள்வி அப்படின்னா, இந்த பெண்கள் சங்கம் மாதர் சங்கம்லாம் போவாங்க, ஏன் யாருமே இன்னும் வெளில வரலன்னு எனக்கு தெரியல. எனக்கு நிஜமாக புரியல. இதில் யாராவது வெளியே வந்து நம்ம இங்கே கேள்விப்பட்டோமா?
அப்போ இதுக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு
மேபி மௌனம் ஆதரவுன்னு எடுத்துக்கலாமே நம்ம. சி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா முதல்ல நம்ம சொல்ற மாதிரி யார் வரணும்? மாதர் சங்கங்கள் எல்லாரும் வெளில வந்திருக்கணும்.
இல்லை மேம், இந்த படத்தை எடுத்தது வந்து ஒரு ஆணா இருந்தா ஒரு ஆண் ஆதிக்கம் மாதிரி பெண் வரணும்னு நினைக்கலாம். அவங்களுடைய அந்த எதிர்பார்க்கிற விஷயங்களுக்கு பெண் கொடுக்க வேண்டிய இசைவுகள் இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு ஆண் அந்த மனப்பான்மையில படம் எடுக்கிறாருன்னு நினைக்கலாம். ஆனா பெண் எ- ஒரு பெண்ணே வந்து ஒரு பெண் குறித்து இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த பெண் மாதிரி தானே அந்த மகளிர் சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களுடைய மனநிலை இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், தப்புன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நம்மளே இருக்கோம் இந்த இடத்துல, டு பி ஃப்ராங்க் நானே உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்க, நான் ஒரு பெண் அட்வொகேட், அதுக்காக கண்மூடித்தனமா பெண்கள் எல்லாமே கிரேட்டுன்னு நான் சொல்கிறேன்னா நான் சொல்ல விரும்பல. பெண்கள் தவறு செய்தாலும் தவறு தான், ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க தான் அந்த இடத்துல. ஒன்று, ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் ஜெண்டர் நியூட்ராலிட்டின்னு திரும்ப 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 நம்ம பேசிட்டு இருந்துட்டு பெண்கள்னாலே கரெக்டுப்பா, ஹண்ட்ரட் பர்சன்ட்ப்பா, ஆண்கள் தான் தப்புன்னு நான் சொல்ல விரும்பல. எவ்வளோ கேசஸ் நம்மளே பார்க்குறோம், பெண்களோட இன்ஃப்ளூயன்சஸ்னால எவ்வளோ விஷயங்கள் ஆண்கள் உயிர் போகுது, லவ் பேரில் கல்யாணம் ஆகி எவ்வளோ டார்ச்சர். நீ எனக்கு இப்போ டிவோர்ஸ் கொடுக்குறியா, இல்லைனா உன் மேலே உன் குடும்பத்தையும் நான் கோர்ட்டுக்கு இழுக்கவா, உன் மேலே நான் டௌரி ஹராஸ்மெண்ட் போடவா, உன் நான் மேரிட்டல் ரேப்புன்னு உன் மேலே கொடுக்கவா, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இங்கே போயிட்டு இருக்கு.
டிவோர்ஸ் கொடுத்தாலும் நஷ்ட ஈடு கேட்டு தொல்லை பண்ணுவேன் அப்படி.
ஆ அதுல் சுபாஷ் கேஸு, ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா கேஸு, எவ்வளோ கேஸ் நம்மளே எவ்வளோ கேசஸை பற்றி நம்ம பேசியிருக்கோம் அந்த இடத்துல.
ம்.
ஓகே, எவ்வளோ நா நாலு கல்யாணம் பண்ண அவங்க கல்யாண ராணி அந்த விஷயம். ஏ இதே இதே எடுத்துக்கோங்க, சித்ரா we case matrimony case, எத்தனை பெண்களை நீங்கள் ரெண்டரை கோடி ரூபாய் ஏமாத்திருக்கீங்க. அப்போ ஒரு பெண் பெண் அடையாளத்தினால பெண்ணு பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறத தாண்டி ஒரு பெண்ணே பெண்ணே இருந்தாலும் ஆமாம்மா ஒரே இனம் தான் இருந்துட்டு போட்டதெல்லாம் நீ பண்ணுறது தப்பு நீ சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
தப்புனா தப்புன்னு
அதுதான் இங்கே நான் கேட்குறேன். தவற வந்து முதல்ல யாரோ ஒருத்தர் சொல்லணும், ஓகேவா? இங்கே இது இதே கேவலமான விஷயமா நான் பார்க்குறேன். அவங்க அவங்க ஸ்டேஜில் நின்று அவங்க வர்ஷா பேசுகிறாங்க, பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கை தட்டுறாங்க, which means fantasy வேர்ல்டில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மூவி இன்னும் வெளியே வந்ததுன்னா அப்போ அதை பார்க்குற பெண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல? பேரண்ட்ஸால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பேரண்ட்ஸ் சொல்லி கேட்கணுன்ற ஒரு விஷயம், அதை தாண்டி இப்போ என்ன சொல்கிறோம் நம்ம, குற்றவாளிகளுக்கு பெருசாக உருவாக்குறதுக்கு காரணம் ஃபேமிலியும் ஒரு ரீசன். பேரண்ட்ஸ் வந்து கரெக்டாக சொல்லிக் கொடுங்க, தட்டி கேளுங்கன்னு சொல்கிறோம். இப்போ பேரண்ட்ஸ் தட்டி கேட்குற இடத்துல இருந்தாலும் அவங்க ரோல் அவங்க கரெக்டாக ப்ளே பண்ணாலும் நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும்? எப்பா நீ இருந்துட்டு போ, நீ எனக்கு வேணும் உயிரோட, என்னமோ பண்ணிக்கோ, உயிரோட வேணுன்ற அந்த அந்த ஒரு பாயிண்ட் வருமா வராது அந்த இடத்துல?
நீ என்னவோ பண்ணிக்கோ,
அது எல்லாம் தான் இந்த இடத்துல தவறான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாம் மூவிலேருந்து என்ன எடுத்துக்கிறோம், இப்போ மூவியில் அவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, எனக்கு இவங்க இன்ஸ்பிரேஷனு, இந்த ஆ இந்த ஆக்ட்ரஸை பார்த்து இப்படி ஹேர் கட் பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இது வரும்போது நம்ம ஏன் நாளைக்கு இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கக்கூடாது?
அதுதான் ரோல் மாடலாவே எடுத்துக்கோ.
ஒன்று. ரெண்டாவது, நம்ம பேரண்ட்ஸ் அதே மாதிரி கேள்வி கேட்கும்போது அந்த மூவியில் வந்த மாதிரி நம்ம ஏன் எஸ்கேபிசம் ரோல் எடுக்கக்கூடாது, நம்ம ஏன் அந்த இடத்துல சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டக்கூடாது, நம்ம ஏன் அந்த பிளாக்கேஜை ஃப்ரீ பண்ணக்கூடாது? So which means this movie is totally promoting a concept of fake feminism. அவ்வளோதான்.
இப்போ இந்த மூவியை எடுத்ததுக்காக இயக்குனர் வர்ஷா பரத் அவர்களும் தயாரிப்பாளர் வெற்றிமாறன் அவர்களும் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா மேம்?
சி இது வரைக்கும் அந்த கைதுன்றதை தாண்டி இது எந்த மாதிரி அடுத்த டேர்ன் எடுக்க போகுதுன்னு தான் இருக்கு.
ஏன்னா முதல்ல லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். லீகல் நோட்டீஸ் அனுப்பியாச்சு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னு முதலமைச்சர்கிட்டயும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இது அடுத்தது என்ன டேர்ன் எடுக்க போகுது, அவங்க என்ன மாதிரி, ஏன்னா இது வரைக்கும் வாயை திறக்கல எந்த தரப்புல இருந்தும், என்ன மாதிரி வரப்போகுதுன்றதை பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்த லீகல் ஆக்ஷன்ஸ் இதில் நம்ம பார்க்கணும்.
இந்த BAD GIRL திரைப்படம் குறித்த நிறைய விஷயங்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.